Hello friends, welcome to my channel exclusive love episode 3. Episode 3 start ஆகும்போதே நம்ம டூசிங்கும் வாங்கும் பேசிகிட்டு இருக்காங்க. டூசிங் சொல்கிறான், அவன்கிட்ட நான் லைஃப் ஃபுல்லாக என் கூட இருடான்னு சொன்னால் அவன் என்ன ஃப்ரெண்டாக இருடான்னு சொல்கிறான். அவன் என்ன நினைக்கிறான்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்லி சாக்லேட்டை எடுத்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கான். அவன்கிட்ட நான் ப்ரப்போஸ் பண்ணி அவன் வேணான்னு சொல்லிட்டா ஃப்ரெண்ட்ஷிப்பும் கட் ஆயிடுமேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, ஒருவேளை இங்கு கொண்ட பிடிச்சிருக்குமோ, அதனால தான் அவன் அப்படி இருப்பானோ, நீ வேணா அவனை ஹக் பண்ணிப்பாரு, ஜஸ்ட் கிஸ் பண்ணிப்பாரு, ஒருவேளை அவனோட ஃபீலிங்ஸு அப்படியே ஒன்றா இருக்கும்போது வெளியே வந்தா என்னது ஹக்கு கிஸ்ஸா, நேற்று நைட் நீ பண்ண பார்த்தியா அந்த மாதிரி என்ன சொல்றியான்னு டூசிங் சொல்கிறான். டே என்னடா சொல்கிற, ஏ சொன்னோடனே ப்ளஷ் ஆகுது பாரு உனக்கு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் ப்ளஷ் எல்லாம் ஆகலப்பா, யாரு சொன்னா? ப்ளஷ் எல்லாம் ஆகலை, ஒரு வேளை இது ஹார்மோனல் ப்ராப்ளமாக இருக்கும். ஹார்மோனல் ப்ராப்ளம் இல்லை, இது ஸ்டோக்ஹோம் சின்ட்ரோம்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற ஒன்றுமே புரியலேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வாங்க கேட்க, அவன் உனக்கு ட்ரைனிங் மட்டும்தான் பண்ணுறான், ஆனால் நீ அவனை அதுக்கும் மேலேன்னு நினைக்கிற, ப்ளஷ் ஆகுது அவனை பற்றி பேசினோடனே, ஒரு வேளை இது சின்ட்ரோம் எல்லாம் கிடையாது, அவன் உன்னை டார்ச்சர் பண்ணா கூட நீ அவனை லவ் பண்ணுவ, என்னால் நம்பவே முடியல, உன்னோட ஃபீலிங்ஸ் என்னன்னு தெரியல, அவன்கிட்ட பேசுன்னு சொல்ல, இங்கே பாரு என்னை பற்றி நீ கவலைப்படாமல் உன்னோட லைஃப்பை பற்றி யோசி சரியா, அப்போதான் எல்லாம் சரியா இருக்கும், முதல்ல என்னை பற்றி பேசுறதை நிறுத்திட்டு என்னோட சுச்சுவேஷனை விட்டுட்டு எங்ககிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணுற வழியை பாருன்னு சொல்ல, போடா ஓவராக தான் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டாகவே இருக்கலாம், நானே டிசைட் பண்ணிட்டேன், இதை இதோட விட்டுடலாம், நான் கிவ் அப் பண்ணிட்டேன்னு சொல்லி டூசிங் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே சாக்லேட்டை மூடி வச்சுட்டு இதுக்கப்புறம் லைஃப் ஃபுல்லாக நீ என் ஃப்ரெண்டு மட்டும்தான்னு சொல்லி அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். கரெக்டாக எங்ககிட்ட இருந்து ஃபோன் வருது, காலிங் பெல்லும் அடிக்குது. ஃபோனை அட்டன் பண்ணாமல் காலிங் பெல் அடிக்குது யாருன்னு போய் பார்த்தா அங்கே ஒரு பொண்ணு இருக்கா. என் பேரு ஜாவ், நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் பேசலாமா, வெளியே வா, எதுக்கு அப்படின்னு சொல்லி டூசிங் கேட்க, நான் தான் உன் பிளைண்ட் டேட், இந்த ஹெல்மெட்டு வா அப்படின்னு சொல்லி தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு அவ பாட்டுக்கு எங்கேயோ கூட்டிகிட்டு போறா. ஒரு இடத்துக்கு போய் நிற்க என்னடா அதுன்னு ஒன்றும் புரியாமல் டூசிங் பார்த்துட்டே இருக்கான். இது என்ன கான்சர்ட் ஹாலா, எதுக்காக நீங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொல்ல, அங்கே பாருன்னு ஒரு போர்டை காட்டுறா. அங்கே பார்த்தா இந்த பொண்ணு ஏதோ பர்ஃபார்ம் பண்ணுவா போல, அந்த பொண்ணோட ஃபோட்டோ. ஏய் உண்மையாவே சொல்லி இது உன்னோட ட்வின் சிஸ்டரா அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த பொண்ணு சிரிச்சுட்டு இங்கே பாரு இது என்னோட கான்செப்ட் தான், ஸோ நீ ஃப்ரீயாக இருந்தா என்கிட்ட வா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லி ஒரு கார்டை கையில் கொடுத்து டிக்கெட்டையும் கொடுக்குறா. அப்படியே யோசிச்சுட்டே டூசிங் இருக்க, இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணுன்னு உத்து உத்து வேற அப்பப்போ செக் பண்ணிட்டு இருக்க. சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம வாங்க தான் காட்டுறாங்க. டூவோட ரூமுக்கு வந்து பார்த்தா ரூம் ரொம்ப க்யூட்டாக க்ளீனாக இருக்குது. பரவாயில்ல அவன் ரூம் அழகாக இருக்குது, என் ரூம் ரொம்ப மோசமாக இருக்கும்பா, இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்க்க அங்கே டூ இல்லை. டேபிள் மேலே ஒரு ஃபோட்டோ இருக்குது, அவனோட ஃபேமிலி ஃபோட்டோ. ஸோ டூவோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் அதை பார்க்கும்போது அப்படியே இவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதில் அந்த அயன் மேன், இவங்க அப்பா அம்மா டூ 4 பேரும் இருக்க மாதிரி இருக்குது. திடீர்னு பார்த்தா டூ வர மாதிரி இருக்கு. ஐயோ வந்துட்டானேங்கிற மாதிரி பயந்து போய் அப்படியே அந்த ஃபோட்டோ வாங்க வச்சுட்டு கட்டில் கிட்ட போய் அப்படியே ஒளிஞ்சுக்கிறான். கரெக்டாக டூ வந்து பார்க்குறான். இருட்டா இருக்கா, ஸோ யாரும் வந்த மாதிரி தெரியல. சரி ஓகே டைம் ஆச்சுப்பான்னு சொல்லி தூங்கலான்னு சொல்லி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே டேபிள் கிட்ட வர ஃபோட்டோ வந்து திருப்பி வச்சிருக்க மாதிரி இருக்கு. இவன் நேராக வச்சிருக்க ஃபோட்டோ கமுத்து வச்ச மாதிரி இருக்கு.
யாராவது வந்திருப்பாங்களோங்கிற மாதிரி லைட்டாக யோசிக்கிறான். அதுக்கப்புறம் போய் படுத்துட்டான். அப்பா தூங்கிட்டான், அப்படியே ஓடி போயிடலான்னு சொல்லி டூ மெல்ல மெல்ல பூனைக்குட்டி மாதிரி அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து வந்துக்கிட்டே இருக்க கரெக்டாக அந்த பெட்டுக்கு இந்த சைடு வந்த உடனே டூ வேகமாக அவன் கையை பிடிச்சிழுத்தா அப்படியே அவனை பெட்டில் பிடிச்சி போட்டான். அவனை போட்ட உடனே அப்படியே ஷாக் ஆயிடுச்சு டூக்கு. அவனை பார்த்துட்டு அடப்பாவி நீ தானடாங்கிற மாதிரி என் ரூம்ல என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை, ஒரு ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, பொய் சொல்லாதடா சொல்லு அப்படின்னு டூ கேட்குறான். அது ரொம்ப நாளாக நீ எனக்கு ட்ரைன் பண்ணிகிட்டே இருக்கியா, ஸோ உன்னை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்கல, ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் வந்தேன்னு சொல்லி. பெட்டுக்கிட்டே எதுக்குடா மறைஞ்சிருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறான் டூ. எனக்கு உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு, எப்பயுமே மூஞ்சியை உருன்னு வச்சிருக்கியா அதனாலதான்னு சொல்ல, சரி ஓகே இப்போ என்ன உனக்கு? ஒன்றும் இல்லை, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது உன்னோட பேரண்ட்ஸா, கூட இருக்கிறது அந்த அயன்மேன் தானே அப்படின்னு சொல்ல, மறுபடியும் அவனை வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போகாத சரியா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு டோ அவனை பார்க்குறான். அவனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆனனால அவனுக்கு ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம், ஸோ அவனை வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்ல, ஓ அப்படியா சாரி, எனக்கு அவனோட கண்டிஷன் பற்றி தெரியாது, I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேகமாக போய் அந்த ஃபோட்டோ எடுத்து பார்க்குறான். உன்னோட ஃபேமிலி ஃபோட்டோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உன்னை பார்த்தா கொஞ்சம் பொறாமையாக இருக்குது தெரியுமா, நான்லாம் என்னோட ஃபேமிலி ஃபோட்டோ எப்போ எடுத்தேன்னு கூட எனக்கு தெரியல, நான் சின்ன வயசுல இருக்கும்போதே எடுத்தது, அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஸோ அதுக்கப்புறம் அப்பா இறந்து போயிட்டாரு, அதனால ஃபோட்டோ எடுக்கிற சான்ஸே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் டூ கேட்குறான், ஸோ அதுக்கப்புறம் தான் நீ மியூசிக் ப்ளே பண்ண ஆரம்பிச்சியா, உன் பேரண்ட்ஸ்க்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். என் அப்பா இறந்து போனதுக்கப்புறம் என் அம்மா சீக்கிரமாக வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஸோ அதுக்கப்புறம் நான் தனியாகவே இருந்தேன், ஸோ என்னோட வாழ்க்கை தனியாகவே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் பஸ்லலாம் பாட்டு கேட்க ஆரம்பித்தேன். அப்புறம் அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஹோம்ஒர்க்கு இது அதுன்னு போயிட்டே இருந்தது, லைஃப்லாம் இதே தான் திரும்ப ரொட்டீன் ஆகிட்டே இருந்தது. ஸோ அப்படியே போக எனக்கு கம்பெனி கொடுக்க யாருமே இல்லை, மியூசிக் தான் கம்பெனி கொடுத்துச்சுன்னு சொல்லி அப்படியே அவனை பார்க்க கையில் இருக்க ஃபோட்டோ வாங்கலான்னு சொல்லி லைட்டாக அதை டச் பண்ணுறான். ஒரு செகண்ட் டூ அவனோட கையை பிடிக்க வாங்க டக்குன்னு வந்துட்டான். நாளைக்கு உனக்கு ட்ரைனிங் இருக்குல்ல போய் தூங்கு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக அவன் அந்த பக்கம் போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் டூ அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறான். அடுத்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி டேபிள் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருக்கான். கரெக்டாக அந்த பக்கம் வாங்க வரான். வாங்க பார்த்தோன்னே அவனுக்கு அப்படியே நேற்று நைட்டு நடந்தது கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கு. டூ எதுவுமே பேசல, அமைதியாக ஒரு செகண்ட் அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அவன் பேச பார்க்க கூட இவனுக்கு பிடிக்கல, அதாவது பிடிக்கலன்னு சொல்றதை விட வெக்கம் ஆயிருச்சு, ஒரு மாதிரி ஷையா ஃபீல் ஆயிடுச்சு போல. அந்த பக்கம் போய் அப்படியே நின்றுட்டான். அவன் வந்து கரெக்டாக ஆப்போசிட்ல உட்காரணும், ஆனா அவன் வந்து ஆப்போசிட்ல எல்லாம் உட்கார மாதிரி தெரியல, வேணும்னே டேபிள் அப்படியே சேஞ்ச் பண்ணி கரெக்டாக டூக்கு ஆப்போசிட்ல இந்த பக்கமா சைட்ல போய் உட்காந்துட்டான். டூவை பார்க்குற மாதிரி அவன் ஃபேஸை பார்க்கக்கூடாதுன்னு டூ இப்படி திரும்பி உட்காந்துருப்பான். இவன் அவன் ஃபேஸை பார்க்கணுங்கிறதுக்காக அவன் பக்கத்துல போய் க்ளோஸாக உட்காந்த மாதிரி அப்படியே இருக்கான். இங்கே லைட்டிங் வந்து பெட்டராக இருக்குது, ஸோ அதனால தான் இங்கே உட்காந்தேன்னு சொல்ல, ஓ அப்படியாங்கிற மாதிரி எதுவுமே பேசாமல் வேக வேகமாக எடுத்து பால் எடுத்து குடிச்சிட்டே இருக்கான் டூ. அவன் பால் குடிக்கிற அழகை அப்படியே க்ளோஸ் அப்பில் பார்க்க அந்த பால் அப்படியே தொண்டைக்குள்ளெல்லாம் போகும்ல, அதை அப்படியே ரசிச்சு பார்த்துட்டே இருக்கான். இவன் என்னடா என்னையே பார்த்துட்டு இருக்காங்கிற மாதிரி டூக்கு டென்ஷனாக இருக்கு. லைட்டாக கண்ணை மட்டும் திருப்பி அப்படியே பார்க்க சாரி அப்படின்னு சொல்லி வேக வேகமாக அவனும் பால் எடுத்து குடிக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் எதுவுமே பேசல, சுத்தமாக பேசவும் முடியல. டூ சொல்கிறான், சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரை மீட் பண்ணுறதுக்காக போகணும்னு சொல்ல, ட்ரைவ் பண்ண போகிறோமா? ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். நான் ட்ரைவ் பண்ணட்டா? எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, என்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, பட் எனக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண போல இருக்குன்னு சொல்ல, சரி ஓகேன்னு இன்னும் தலையாட்டிட்டான் போல. அதுக்கப்புறம் காரில் போய் டிரைவிங் சீட்டில் உட்காந்துட்டான். உட்கார்ந்த உடனே மறுபடியும் டூவா பார்த்துட்டு வாங்குக்கு டென்ஷனாக இருக்குது. படத்துலலாம் எவ்வளோ க்யூட்டாக அழகாக சொல்லித்தராங்க, இவன் என்னன்னா ஒன்றுமே நடக்காத மாதிரி இப்படி உட்காந்துருக்கான், எனக்கு சின்ட்ரோம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, இவனை பார்த்தாலே டென்ஷன் ஆகுதுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க. என்ன பார்க்குற, ஓட்டு. அது ஒன்றும் இல்லை. என்னாச்சு, அந்த மிரர்லாம் கரெக்ட் பண்ண அப்படிங்கிற மாதிரி டூ சொல்ல, ஓ அப்படியா, சரி சரின்னு கரெக்ட் பண்ணுறான். சைடில் இருக்க மிரர் எப்படி கரெக்ட் பண்ணணும்னு தெரியல, அங்கே இருக்க பட்டன் எது ஏதோ போட்டு அவன் பாட்டுக்கு அமுக்கிக்கிட்டே இருக்கான். அவனை பார்க்க பார்க்க டூக்கு ஒரு மாதிரி இருக்கு, இவனுக்கு தெரியாது போலன்னு பக்கத்துல போய் எல்லாத்தையும் சொல்லித்தரான். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ சரியான்னு சொல்ல, சரி ஓகே அப்படின்னு தலை மட்டும் ஆட்டிட்டு அமைதியாக உட்காந்துருக்கான். பட் அவனுக்கு ஹார்ட் பீட் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. போலாம் வா அப்படின்னு சொல்ல, ஒரு வழியா ரெண்டு பேரும் வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஃபுனரல், இங்கே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபேமிலி வந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும், புரியுதான்னு சொல்ல, புரியுதுன்னு சொல்லிருக்கு. அங்கேருந்து ஒருத்தன் வரான். டூவை பார்த்தோன்னே பக்கத்தில் இருக்க வாங்கையும் பார்க்குறான். ஓ புதுசாக கூட்டிகிட்டு வந்திருக்கியா, ஹலோ என் பேர் வேன் அப்படின்னு சொல்ல, ஹாய் when, என் பேர் வாங் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம புதுசாக பார்க்க வேண்டிய ஒரு ஒர்க்குன்னு சொல்ல, கூட நான் பார்க்குறேன்னு சொல்லி டூ வாங்கி பார்க்குறான். வென் சொல்கிறான், இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன். அவங்க ஃபேமிலி வந்து அந்த தாத்தாக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேர்வெல் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு சொல்ல, அந்த தாத்தா வந்து ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர் சின்ன வயசில். ஸோ இது பார்க்கும்போது வாங்க்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவருக்கு ஒரு நல்ல ஃபேர்வெல் கொடுக்கணும்னு எனக்கும் தோணுதுன்னு வாங்க சொல்கிறான். அவருக்கு 80 வருஷம் ஆச்சு. பேஸ்கெட் பாலை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரில, உனக்கு தெரியுமான்னு வென் கேட்குறான். நான் காலேஜில் படிக்கும்போது அத்லெட்டாக இருந்தேன்னு சொல்ல, நானும் ஸ்கூல் டீமில் இருந்தேன்னு சொல்ல, வா சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேச டூக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே அந்த புக்கை மூடி வச்சுட்டு, நல்ல ஐடியா தான் நீ சொன்னது அப்படின்னு லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். சரி ஓகே, அப்போ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், வாவ் சூப்பராக ஐடியா கொடுக்குறான்லன்னு சொல்லி வாங்கோட தோளில் கை போட அப்படியே டென்ஷனாக அந்த கையை அந்த பக்கம் டூ எடுத்து விட்டுட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, நாங்கள் ரெண்டு பேரும் எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம், நீ போ, அவங்க ஃபேமிலிக்கு என்ன தேவைப்படுதோ அதை கரெக்டாக பண்ணணும், அதான் நம்மளோட டியூட்டி தெரியுமான்னு வாங்க பார்த்து சொல்ல, தெரியும்னு சொல்ல, சரி சரி புதுசாக வந்திருக்க பையன் பாய்ன்னு சொல்லிட்டு வென் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் டூசிங்கையும் இங்கேயும் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. டூசிங் சொல்கிறான், இதுக்கப்புறம் எனக்காக நீ நடிக்க வேணும்னு அவசியம் இல்லை, என் அம்மா ஒரு பிளைண்ட் டேட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, எனக்கு என்னமோ அவங்கள பிடிச்சிருக்க மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல, வாவ் சூப்பர், அப்போ இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நடிக்க வேணாம்ல, நல்லது தான், அதுவும் கரெக்டு தான், அப்புறம் என்ன என் ஃபேமிலி சீக்கிரமாக ஒரு ஃப்ளாஷ் மேரேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி டூசிங் சொல்கிறான்.
உடனே இங்க சொல்றான், நல்லதாண்டா, இதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், 50% டிஸ்கவுண்ட் கூட பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்ல, நேற்று ரெண்டு பேரும் பேசினது ஞாபகம் வருது, என் கூட எப்பயுமே இருப்பியா அப்படின்னு சொல்லி டோசிங் கேட்டதுக்கு, ஆ எப்பயுமே இருப்பேன், ஒரு ஃப்ரெண்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அங்க இங் சொல்லியிருப்பான். அது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கு. அப்படியே அமைதியாகவே உட்காந்துருக்க, டேய் ஹார்ன் அடிடா ஹார்ன் அடிடா அப்படின்னு சொல்ல, எதுக்குடா ஹார்ன் அடிக்க சொல்ற, நீ பார்க் பண்ண வேண்டிய இடத்துல அவன் பார்க் பண்ணியிருக்கான் பாருன்னு சொல்லி ஒரு காரை பார்த்து டூசிங் சொல்ல, பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்ல, நீ ஏன்டா எப்பயுமே இந்த மாதிரி இருக்க, அடுத்தவங்களை பத்தியே யோசிப்பியா, உன்னை பத்தி நீ யோசிக்கவே மாட்டியா, நீ எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல, ஸ்கூல்லயும் நீ இதே மாதிரி தான் இருப்ப, இப்பயும் இதே மாதிரி தான் இருப்ப, எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லி அப்படியே டூசிங் செம்ம டென்ஷனா கத்துறான். ஆக்சுவலி அவன் எந்த கோவத்தினால கத்துறான்னு நமக்கு தெரியும். பட் அங்க இருக்க இங்குக்கு எதுவும் தெரியல. இங்க அமைதியா இருக்க, நீ பண்றது பிடிக்கல, ஒரு தப்பு பண்ணா பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லி பழகு அப்படின்னு சொல்ல, அப்படியா எனக்கு இது ஓகேன்னு தான் தோணுது, எந்த பிரச்சனையும் இல்லடா அப்படிங்கிற மாதிரி இங்கு சொல்றான். அதுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு டூசிங்க்கு. இதுக்கப்புறம் உன் கார்ல நான் ஏறவே மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு போக, ஏ டூசிங் நில்லுடா நில்லுடான்னு சொல்லி அப்படியே அவனை ஃபாலோ பண்ணிட்டு வர அவன் பாட்டுக்கு வேகமா கோச்சிட்டு போயிட்டான். இதை பார்க்கும்போது இங்குக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையா இருக்கு. ஏ நில்லுடா நில்லுடான்னு கத்திட்டே அப்படியே ரோட்லயே நின்றுட்டு இருக்கான். சேம் டைம் அடுத்து இவங்க ரெண்டு பேரும் காரும் அப்படியே வந்துட்டே இருக்க, எப்படிலாம் கார் ஓட்டணும், அதாவது ஸ்லோவா போ, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண, அமைதியா போன்னு சொல்லி பக்கத்துல உட்காந்து டூ ஒன்னு ஒன்று சொல்லி கொடுத்துட்டே இருக்க, அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே ஓட்டிட்டு வந்துட்டே இருக்கான். வாங்க அவன் பாட்டுக்கு டபுள் சிக்னல் கொடுத்துட்டு ரெண்டு லைட்டை ஆன் பண்றான். எதுக்கு ரெண்டு லைட் ஆன் பண்ண, ஆஃப் பண்ணு, எதுக்கு இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, எனக்கு இந்த கார் ரொம்ப புதுசா இருக்கா, அதான் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு வாங்க சொல்றான். சரி ஓகே அங்க போய் நிறுத்துன்னு சொல்ல, அவன் பயந்து போய் பதட்டத்துல அப்படி இப்படின்னு சொல்லி எதேதோ பண்ணி நிறுத்திட்டான். ஆல்ரெடி ஒரு நியூஸ் வேற போயிட்டே இருக்கு, ஒரு திருட வந்து போயிட்டு இருக்கான்னு அவனை பத்தி வந்து நிறைய டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்க சொன்ன டீட்டெயில்ஸை அப்படியே நம்ம வாங்கோட அந்த காஸ்டியூம் மாதிரியே சொல்லிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது அது வந்து ஒன்றும் இல்லை, நான் இந்த ரேடியோ கேட்டுட்டு இருந்தேன்னா அதை கேட்கவும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வாங்க சொல்றான். ஓ அப்படியா சரி ஓகேன்னு சொல்லி அமைதியா இருக்க வேகமா அந்த ரேடியோ ஆஃப் பண்ணிட்டான். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு ஏதாவது ஜூஸ் வாங்கி தரியா ப்ளீஸ், கொஞ்சம் அமைதியாகணும்னு தோணுதுன்னு சொல்ல, டூ எதுவுமே பேசாம சரி ஓகேன்னு சொல்லி கார்ல இருந்து இறங்கி அப்படியே அந்த பக்கம் போறேன், இவனுக்கு ஜூஸ் வாங்கலான்னு. அப்பா எப்படியாவது இவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டா போதும்பான்னு சொல்லி வேகமா கார் எடுத்துட்டு அப்படியே வாங்க போறான். டேய் வாங்க நில்றா, எங்கடா போற எங்கடா போறேன்னு சொல்லி டூ கத்திட்டே இருக்க, இவன் கார் எடுத்துட்டு இவன் பாட்டுக்கு எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி அப்படியே ஓடிட்டான். அப்படியே ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு இவனுக்கு. அப்புறம் அங்க டூக்கு செம்ம டென்ஷனா இருக்கு, காரை வேற தூக்கிட்டு போயிட்டானேங்கிற மாதிரி கண்டினியூவா கால் பண்ண ரிங்கு போகுது. பட் சார் சுத்தமா எடுக்கவே இல்லை. அடுத்த சீன்ல இங்க தான் காட்டுறாங்க. டோசிங் வேற கோச்சிட்டு போயிட்டானா அவனுக்கு ஒரு மாதிரி கவலையா இருக்கு. நீ எப்பதான்டா பிரேவா இருப்ப, ஏன்டா இந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி அவன் பேசினது எல்லாமே இவனுக்கு அப்படி ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவன்கிட்ட பேசலாமான்னு மொபைல் எடுக்கிறான். அப்புறம் அவனுக்கு மெசேஜ் பண்றான், நாளைக்கு என் வீட்டுக்கு சாப்பிடவா, என்னோட ட்ரீட் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்றான். பட் அந்த சைட்ல இருந்து எந்த ஒரு ரிப்ளையும் வரல. அதை பார்க்கும்போது அப்படியே இங்குக்கு ஒரு மாதிரி கவலையா இருக்கு. மொபைலை பார்த்துட்டே சார் அப்படியே அமைதியா உட்காந்துருக்க, சேம் டைம் நம்ம வாங்க பையன் கார் எடுத்துட்டு வந்தான்ல, அங்க போலீஸ் வரவங்க போறவங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வண்டியும் ஸ்டாப் பண்ணி கரெக்டாக நம்ம வாங்கோட வண்டியை ஸ்டாப் பண்ண சரி எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. பின்னாடி போய் அந்த டிக்கி ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்க எதேதோ, அதாவது இவனை பயப்பட வைக்கிறதுக்காக அந்த ஜி பையன் வச்சிருந்தான்ல அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் அங்க இருக்கு. அதை பார்த்துட்டு போலீஸ் வந்து யார் ராணி யார் ராணின்னு சொல்லி கேட்க, இல்ல இல்ல அது என்னோடது இல்ல, அதை பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லி போக அவங்க விடுற மாதிரி தெரியல. இவனை அப்படியே திரும்ப நிக்க வச்சு அப்படியே ஏதோ ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு இருக்க திடீர்னு திரும்பி பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு திருடன், அதாவது ரேடியோல சொல்லிட்டு இருந்தாங்களா அப்படியே நம்ம வாங்கிட்ட இருக்க அடையாளம் அதே மாதிரி ட்ரெஸ்ஸு, அந்த திருடனை பத்தி சொல்லிட்டு இருக்க ஐயோ விடுங்க விடுங்கன்னு சொல்லி அந்த திருடனை பிடிக்கிறதுக்காக இவன் பாட்டுக்கு துரத்திட்டு ஓடிட்டே இருக்கான். ஸோ அந்த திருடை விடுற மாதிரி தெரியல, அவன் பாட்டுக்கு ஓட, இவன் விடுற மாதிரி தெரியல, இவன் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். அவன் ஒரு பக்கம் போக குறுக்கு வழியில போயாவது அவனை பிடிச்சே ஆகணும்னு சொல்லி ஒரு பக்கம் போய் பார்த்தா அங்க டூ நிக்கிறான். ஐயோ நீ என்னை தப்பா புடிச்சுக்கிட்ட, அங்க பாரு அவனை நான் பிடிக்கிறதுக்காக தான் வந்தேன், அவன் தான் அந்த ரேடியோல சொன்ன திருடன்னு சொல்ல அங்க பார்த்தா நாய்க்குட்டி இருக்கு. ஏய் இதுவாடா அப்படிங்கிற மாதிரி டூ அவனை பார்க்க நல்லா பாரு நல்லா பாருன்னு சொல்ல அங்கதான் அந்த திருட ஓடுறான். டூ அதை பார்த்துட்டான். நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன்னு சொல்லி டூ அந்த திருடனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே பின்னாடியே போக எப்படியோ போய் அவன் அந்த திருடனையும் பிடிச்சிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. செங்கலெல்லாம் அடிச்செல்லாம் அங்க அப்படியே நம்ம வாங்க பிடிக்க இதை பார்க்கும்போது டூக்கே ஷாக்கா இருக்கு. குடுறா அந்த செங்கலன்னு சொல்லி வாங்கி அந்த பக்கம் தூக்கி போட அப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க. நான் எனக்காக வெயிட் பண்ணுன்னு தானே சொன்னேன், எதுக்காக இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை சும்மா நானே அப்படியே போகலான்னு தோணுச்சு அதனாலதான் அப்படியே வந்தேன் அப்படின்னு சொல்லி வாங்க சொல்றான். உண்மையே எதுக்கு இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லு. ஒன்றும் இல்லை டிரைவிங் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு, நீ பொய் சொல்றேன்னு பார்த்தாலே தெரியுதுன்னு டூ சொல்றான். சரி சரி நான் உண்மையே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்கான். என்னதுன்னு சொல்லி டூ அவனை பார்க்க அது என்னன்னா எனக்குன்னு சொல்லி ஹார்ட்ல கை வைக்கிறான். என்னாச்சு உனக்கு நெஞ்சு எது வலிக்குதா? இல்ல இல்ல அது இல்ல அது வந்துன்னு சொல்லி கையை அப்படியே பக்கத்துல கொண்டு போக ஃபீவரா இருக்கா? இல்ல அதுவும் இல்ல அது வந்துன்னு சொல்லி லிப்ஸ்ல கை வைக்க என்னாச்சு தண்ணி தாகமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஐயோ அதெல்லாம் எதுவுமே இல்ல, அப்ப என்ன சொல்லி தொலையேன், ஏன் இந்த மாதிரி சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி டோ அவனை பார்த்துட்டே இருக்க, அது லாஸ்ட் டைம் நம்ம ரெண்டு பேரும் கிஸ் பண்ணோம்ல அப்படின்னு சொல்ல அது வந்துன்னு சொல்லி எதுவுமே பேசாம டோ அமைதியா இருக்கான். ஸோ அது வந்து அப்படின்னு சொல்ல சரி அது கனவு அவ்வளவுதான், அதை அதோடு விட்டுரு, எதுக்கு அதை பத்தி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு டூ அப்படியே அந்த பக்கம் போக, ஆனா ஒண்ணு எனக்கு இன்னும் புரியல, அந்த ட்ரீம் ஏன் அந்த மாதிரி வந்ததுன்னு தெரியல, அந்த ஃபேஸு அப்படியே இருக்கு, அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி வாமான ஒரு ஃபீல் கிடைக்குது, அது நீ இல்லை ஆனா நீ தான் அது, அது என்னன்னு எனக்கு தெரியல, அந்த டைம் நான் உன் கூட க்ளோஸா இருந்தேன், அந்த ஃபீலிங்ஸ் எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல, ஸோ நான் டெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்ல டெஸ்ட் பண்ணுமா என்னங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே அப்படின்னு டூ நிற்கிறான். அது வந்துன்னு சொல்லி அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்க டூ அப்படியே அவனை இழுத்து பக்கத்துல அப்படியே ஹக் பண்ற மாதிரி கூப்பிடுறான். அவனும் க்ளோஸா வந்து நிக்க என்ன பண்றேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். அவனால எதுவுமே பேச முடியல, பதட்டமா இருக்கு. அது வந்து அப்படின்னு சொல்லி டூ அவன் கிட்ட க்ளோஸா போய் அவன் காது கிட்ட போய் அப்படியே ஒரு மாதிரி பேசுறான். ஸோ என்ன நடந்தாலும் சரி எனக்கு உன் மேல எந்த ஃபீலிங்ஸும் இல்லை, ஸோ நீ அதை பத்தி யோசிக்க வேணாம், அதை விட்டுட்டு அடுத்ததை பார்க்கலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான் டூ. டூ அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்கு, நான் எந்த இன்டென்ஷன்லயும் அதெல்லாம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி டூ சொல்லியிருப்பான். அது அப்படியே ஒரு மாதிரி கவலையாகவும் இருக்கு, ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாகவும் இருக்கு வாங்கு. புரியுது எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி அவனும் எதுவும் பேசாம அமைதியா இருக்க டூ அப்படியே நடந்து போயிட்டே இருக்கான். பட் அவன் அப்படியே போயிட்டே இருக்கும்போது அவனுக்குள்ள அது எது எதோ தோணிட்டே இருக்கு. அந்த உலகத்திலேயே அவன் இல்லாத மாதிரி இருக்கு. அவனை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படியே வந்துட்டே இருக்க திடீர்னு பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு பெரிய வண்டி வருது இவனை இடிக்கிற மாதிரி. அந்த வண்டியை பார்த்தோன்னே இவங்க பேரண்ட்ஸ்க்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் போல. அது அப்படியே டூவோட கண்ணு முன்னாடி வருது. ஸோ அந்த காரில் தான் அவங்க தம்பியும் இருந்திருப்பான். ஸோ அது எல்லாமே இவன் கண்ணு முன்னாடி வர அப்படியே அதை பற்றி திங்க் பண்ணிட்டு ஸ்டன் ஆகி அங்கேயே நிற்கிறான். அதுக்குள்ளே வாங் வேகமாக வந்து வாடா அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி அப்படி இழுத்து அந்த பக்கம் தள்ளிட்டான். ஸோ அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் என் பேரண்ட்ஸ் என்னை விட்டு இறந்து போயிட்டாங்க. என் தம்பி அப்படியே கோமாலேயே இருந்து கடைசியில் அவனுக்கு ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ எனக்குன்னு லைஃப்பில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நடந்து வந்துட்டே இருக்கான் ஒரு பார்க்குக்கு. அந்த பார்க்கில் வாங் பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். எனக்கு என்னோட லைஃப்ல எதுவுமே இல்லை, எனக்கு 16 வயசாச்சு, இன்னைக்கு எப்படி என் லைஃப் இருக்கோ அதே மாதிரி தான் என் லைஃப் எப்பயுமே இருக்கும். ஸோ அதை எப்படி என்ஜாய் பண்ண கற்றுக்கணுங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு பாட்டு பாட ஆரம்பிக்க அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது நம்ம சார் டூக்கு அவனோட கவலையெல்லாம் மறந்து அப்படியே வாங்கோட பாட்டை ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கான். ஸோ அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.